செல்லக்குட்டி அச்சா தாங்க மயிலே. என் நண்பர்கள், என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய அண்ணன் தங்கச்சி அக்கா அவங்களுக்கெல்லாம் கேட்கறதுக்காக அவங்களுக்காக நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறோம்.
ஒரு வீடியோ பார்த்தா ஒரு பொருள் யாருன்னே தெரியாது.
ம்.
அந்த நாதாரி வந்து என்னன்னு இருக்குது, காடு மேடெல்லாம் தூக்கிட்டு மழை வெயில்னு பார்க்காம த தங்கக்குட்டி வந்து நாங்கள் அலைய விட்றோமாம்மா.
ம்.
ஒரு தடவை நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு வீடியோ போட்டோமாப்பா.
<laughs>
அதான் அவங்களுக்கு எது கண்டென்ட் கிடைக்கும். நாங்கள் ஏதாவது சின்ன தப்பு பண்ண மாட்டோமா, அதை வச்சு ஒரு கண்டென்ட் வீடியோ போடலாம், ஒரு கமெண்ட் திட்டி வீடியோ போடலாம், எப்போ கமெண்ட் திட்டி கமெண்ட் பண்ணலாம், எப்படான்னு எதிர்பார்த்து.
ம். ஆ எதோட வச்சு பேசலாம்.
தங்கக்குட்டி இங்கே பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க. மூணாவது முறை குப்புற விழுந்துருக்கிறேனா.
ஆமா, அந்த கையை எடுக்க தெரிய மாட்டேங்குது.
அடிச்சல்லக்குட்டி
அழகு பாக்குறோம் பாருங்க, கூப்பிடவும்.
குப்புற விழுந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
பாருங்க எப்படின்னு பாருங்க.
இத்தனை நேரம் இப்படி இப்படின்னு ஆடிட்டே இருந்தா
அங்கே பாருங்க எப்படி விழுந்து கிடக்குறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
மயிலு.
செல்லக்குட்டி அச்சா தாங்க மயிலே. டேய் என்னடா குப்புற விழுந்தோடனே மூஞ்சியே மாறிடுச்சு. செல்ல மயிலு, தாங்க குட்டி மயிலு, அச்சா ஆச்சா செல்ல குட்டி மயிலு.
சிரிச்சிருவேன். செல்ல குட்டி.
ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து குப்புற விழுந்துட்டாங்களேன்னு கேட்டே இருந்தீங்க. ஃபஸ்ட்டு எத்தனை மாதத்தில் விழுந்தான்?
ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு மாசம் போது விழுந்தான்.
அப்புறம்
அப்பமா ரெண்டு மூணு நாள் கழிச்சு மறுபடியும் விழுந்தா. அப்புறம் அப்புறம் இன்னைக்கு தான் விழுந்துட்டான்.
அப்புறம் இன்னைக்கு ஒரு மாதம் கழிச்சு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
எப்படிங்க பாருங்க, நீ சேட்டைகள் தாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்துட்டா ஏன் செல்ல குட்டியே தங்க மயிலே.
நான் அடிக்கடி விழு இங்க பாருங்க. எங்க அம்மா சொல்லுச்சு, நான் அடிக்கடி குப்புற விழுந்துருவான் பாத்துக்கோ அப்படின்னு. அதே மாதிரியே பண்றான் பாருங்க.
சரி சரி.
சோறு குட்டி.
ம் ஒன்றும் ஆகலை, திட்டிடாதீங்க. உடனே வீடியோ எடுத்துக்கிறேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். நிறைய பேர் கேட்பீங்கிறதுக்காக தான் எடுத்தோம். உடனே வந்து திட்டிடாதீங்க, நல்லா தான் இருக்கிறான் பாருங்கள்.
ம், ஆமா,
உடனே வந்து சும்மா வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க, தயவு செஞ்சு தயவு செஞ்சு பேசாதீங்க.
கண்டிப்பா பேசாதீங்க.
எங்கள் குழந்தைய நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
பாத்துக்கோ. ஆமா.
என் நண்பர்கள், என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய அண்ணன் தங்கச்சி அக்கா அவங்களுக்கெல்லாம் கேட்கறதுக்காக அவங்களுக்காக நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறது வந்து ஒரு சிலர் வந்து நான் நீங்கள் நாம் நல்லது சொல்கிறீங்க நான் கேட்கல அப்படின்னு திமிருக்காகலாம் நான் சொல்லலை. எங்களுக்கு தெரிஞ்சு நல்லபடியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் நல்லபடியாக தான் பார்த்துட்ருக்குறோம். அதில் சில சில குறைகள் நீங்கள் சொல்லும் போது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த வயசில் நம்ம எப்படி என்ஜாய் பண்ணுமோ, இந்த வீடியோவெல்லாம் போடும்போது ஒரு ஃபோன்லேயே நாங்கள் ஒரு சிலர் சொல்கிறீங்க ஏன் பப்ளிக்கில் போடுறீங்க, நீங்கள் பர்சனலாக எடுத்து வச்சுக்கலாம்லான்ட்டு. பர்சனலாக எடுத்து வச்சா கூட அது அழிஞ்சு போயிடலாம். ஆனால் யூடியூப்பில் போட்டால் காலத்துக்கு அழியாமல் நாங்கள் இல்லாத காலத்துக்கு கூட என் செல்லக்குட்டி பார்ப்பாங்க. அதுக்காக தான் நான் ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் நான் வீடியோ எடுத்து போட்டு வைக்கிறேன். அதே மாதிரி நல்லபடியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
வந்து தேவையில்லாமல் வந்து ஒரு சிலர் பேசுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நேற்று ஒரு வீடியோ பார்த்தா ஒரு புள்ள யாருன்னே தெரியாது, அந்த நாதாரி வந்து என்னன்னு இருக்குது, காடு மேடெல்லாம் தூக்கிட்டு மழை வெயில்னு பார்க்காம த தங்கக்குட்டி வந்து நாங்கள் அலைய விட்றோமாம்மா.
ம். ம். ம்.
ஒரு தடவை நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு வீடியோ போட்டோமாப்பா.
<laughs>
அதான் அவங்களுக்கு எது கண்டென்ட் கிடைக்கும், நாங்கள் ஏதாவது சின்ன தப்பு பண்ண மாட்டோமா, அதை வச்சு ஒரு கண்டென்ட் வீடியோ போடலாம், ஒரு கமெண்ட் திட்டி வீடியோ போடலாம், எப்போ கமெண்ட் திட்டி கமெண்ட் பண்ணலாம், எப்படான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். ஆ எதடா வச்சு பேசலாம்.
அதனால தான் நான் வந்து இது சொல்கிறது, யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க.
ம்.
நல்லது சொல்கிறீங்களெல்லாம் நாங்கள் கேட்டு தான் இருக்கிறோம்.
ஆமா.
சரியா சொல்லக்குட்டி?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பதிவு. குப்புற விழுந்துட்டானே நிறைய பேர் கேட்டீங்க, அதுக்காக இந்த வீடியோ.
ம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.